வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், தினமும் தேனுடன் எள் சேர்த்து உட்கொண்டு வந்தால் பெரும் நன்மைகள். தேன் மிகவும் அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த பொருள். தேனை கொண்டு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அந்த அளவில் தேன் தன்னுள்ளே நிறைந்த சத்துக்களை உள்ளடக்கியுள்ளது. தேனை போலவே எள்ளும் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள்தான். இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்த்து தினமும் உட்கொண்டு வந்தால் நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் வருவதை தடுக்கலாம். அப்படி என்ன நன்மை இருக்கிறது, கிடைக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள். மேலும் இவற்றை உட்கொள்வதால் பெறும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொண்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இப்போது தேன் மற்றும் எள்ளை ஒன்றாக கலந்து தினமும் உட்கொண்டு வந்தால் பெறும் நன்மைகள் என்னென்னவென்று பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு நல்லது. தேன் மற்றும் எள்ளை ஒன்றாக கலந்து தினமும் உட்கொண்டு வந்தால் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடையும். மேலும் இந்த கலவையை தினமும் உட்கொள்ளும் போது உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் மற்றும் வைரஸ்களின் வளர்ச்சி தடுக்கப்படும். எடையை குறைக்க உதவும். இக்கலவையை தினமும் உட்கொண்டு வரும்போது அதில் உள்ள தேன் மற்றும் இனிப்பு உணவுகளின் மீதுள்ள நாட்டத்தை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவும். அது மட்டுமன்றி வாய் ஆரோக்கியமும் மேம்படும். மாதவிடாய் வலி தடுக்கப்படும். பெண்கள் தேன் மற்றும் எள்ளை கலந்து தினமும் உட்கொண்டு வந்தால் மாதவிடாய் சுழற்சியின் போது ஏற்படும் அடிவயிற்று வலியை தடுக்கலாம். மேலும் எள்ளில் உள்ள இரும்பு சத்து உடலின் இரத்தத்தின் அளவை அதிகரிக்கும். வயிற்றுப்புண். உங்கள் வயிற்றில் புண் இருந்தால் தினமும் எள்ளையும் தேனையும் ஒன்றாக உட்கொண்டு வாருங்கள். இதனால் தேனில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வயிற்றினை பாதுகாக்கும் மற்றும் எள் வயிற்றில் உள்ள புண்களை குணமாக்க உதவும். எலும்புகளின் ஆரோக்கியம். எள் மற்றும் தேனில் கால்சியம் அதிகம் உள்ளதால் இவற்றை உட்கொண்டு வர எலும்புகளின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதிலும் தினமும் உட்கொண்டு வந்தால் வயதான காலத்தில் எலும்புகளில் ஏற்படும் பிரச்சனைகளை தடுக்கலாம். மூளைக்கான சிறந்த உணவு. தேன் மற்றும் எள் கலவை மூளைக்கு ஆற்றலை வழங்கி சிறப்பாக செயல்பட உதவும். மேலும் படிக்கும் குழந்தைகளுக்கு இதனை கொடுப்பது மிகவும் நல்லது. ஆற்றலை வழங்கும். எள் மற்றும் தேன் உடலுக்கு ஆற்றலை ஏராளமாக அள்ளி வழங்கும். அத்தகைய பொருட்களை ஒன்றாக கலந்து தினமும் உட்கொண்டு வந்தால் ஒரு நாளைக்கு வேண்டிய ஆற்றல் கிடைத்து சுறுசுறுப்புடன் நாள் முழுவதும் செயல்படலாம். கொலஸ்ட்ரால் குறையும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருப்பவர்கள் எள் மற்றும் தேனை ஒன்றாக கலந்து தினமும் உட்கொண்டு வந்தால் அதிகப்படியான கொலஸ்ட்ரால் குறைக்கப்படும்.
நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அன்றாடம் எள்ளை உட்கொள்வது நல்லது. அதிலும் அந்த எள்ளை தேனுடன் கலந்து உட்கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். சிறுநீரகங்களுக்கு நல்லது. தேன் மற்றும் எள் கலவையை தினமும் உட்கொண்டு வருபவர்களுக்கு சிறுநீரக கல் உருவாவது தடுக்கப்படும். ஏனெனில் இந்த இரண்டு பொருட்களுமே சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுப் பொருட்கள் ஆகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.